வணக்கம். தமிழக முதல்வரால் கோவையில் துவக்கி வைக்கப்பட்டு தமிழகமெங்கும் சிறப்பாக செயல்பட்டு வரும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சி 14வது வார்டுக்குட்பட்ட உருமாண்டம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் முகாம் நடைபெற்றது. இதற்கு 14வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா தங்கவேல் தலைமை தாங்கினார். இந்த முகாமில் தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வாழ்வாதார கடனுதவிகள் துறை உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமில் சிறப்பாளர்களாக வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், உதவி ஆணையாளர் ஸ்ரீதேவி, உதவி செயற்பொறியாளர் எழில், மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் பாலாஜி, உதவி பொறியாளர் உத்தமன், காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் அருண், சுகாதார ஆய்வாளர் பவுன்ராஜ், கிராம நிர்வாக அலுவலர் மூர்த்தி மற்றும் திமுக பகுதி செயலாளர் அருள்குமார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.